மக்கள் யாரும் திமுகவை தோக்கடிக்க தேவையில்லை இந்த மென்ட்ல என்ன சொல்லு பாருங்க மக்கள் யாரும் திமுகவை தோக்கடிக்க தேவையில்லை அவங்க கட்சி யாரும் திமுக தோக்கடிச்சிருவாங்க இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல திமுக வினரே திமுகவை தோக்கடிச்சிருவாங்க இது அப்படியே சட்டமன்றத்தில் நடக்கும் திமுக வினரே திமுக முடிச்சிருவாங்க நீ பண்ணாமல் அந்த மென்ட்ல பேச லூஸ் பைத்தியம் நீ வந்து சொந்த புத்தியில பேசுறியா இல்ல சொல் புத்தியில பேசுறியா நீ தமிழ்நாடு தானே பிறந்த கரூர் பக்கத்துல தானே பிறந்த அண்ணாமலை கரூர் பக்கத்துல தானே பிறந்த திமுக என்னன்னு தெரியல உனக்கு உங்க அப்பல்லாம் சொல்லிப்பாங்க சொந்த பந்தன் உனக்கே தெரியுமா நீ படிக்கிற காலேஜில் கூட மாணவர் திமுக வந்துருப்பான் திமுக திமுக முடிடுவாங்கன்னா வேற கட்சி போய் சொல்லு அதிமுக கூட விட்டாங்க அது ஒரு பக்கம் வெயின்னு இப்ப ஊ பாஜக சோழியை தான் இப்ப திமுக தொண்டனுடைய வேலையே வெறித்தனமா இருக்கிறாங்க திமுக தொண்டன் யார் மேல அதிகமா கோவம்னா பாரதிய ஜனதா கட்சி தான் அதிகமான கோவம் அதுலையும் உன் மேல அதிகமான கோவம் சங்கிகளுக்கு சங்கூதாமல் விடமாட்டோம் சங்கிகளுக்கு சாவம் அடிக்காமல் விடமாட்டோம் என்று தொடர்ந்து பேசி வருகிறோம் ஆனால் உண்மையிலே சங்கிகளுக்கு முதல் சங்கூத போவது சங்கிகளுக்கு முதல் சாவம் அடிக்க போவது சங்கிகளுக்கு முதல் சங்கூத போவது யார் என்று கேட்டால் சங்கிகளே சங்கிக் கூட்டத்தின் தலைவன் அண்ணாமலைக்கு சங்கூத போறார்கள் அண்ணாமலைக்கு உன் கதைய முடிக்க போறதே உன் கட்சிக்கார அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இருநூத்தி தொகுதிகள் முடிஞ்சிருச்சு நம்ம ஆடு அண்ணாமலனுடைய என் மண் எண் மக்கள் யாத்திரை இரநூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதியில் முடிஞ்சிச்சு இன்னும் ரெண்டு தொகுதியில் தான் இருக்கு அதை முடிச்சு வைக்கிறதுக்கு பெரிய அண்ணாமலை வரார் பெரிய அண்ணாமலை வரார் நார்த் இந்தியாவுடைய பெரிய ஆடு குஜராத் ஆடு மரியாதைக்குரிய பிரதமர் மோடி வந்து பாரதிய ஜனதா கட்சியை முடித்து வைக்கிறார் பல்லடமாக இங்கே திருப்பூர் மாவட்டத்தில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இங்கே வராது வந்து முடிச்சு வைக்கிறாரு இந்த இரநூத்தி முப்பத்தி ரெண்டு நாள் எவ்வளோ பொய்யும் புரட்டும் பேசணுமோ பேசி எவ்வளோ பழக்காதனமான அரசியல் பண்ண முடியுமோ அவ்வளோ பலகாத்தனமான அரசியல் அண்ணாமலை பண்ணி என்ன எவ்வளோ பாலிடிக்ஸ்ல சைல்டாக நடந்துக்க முடியுமோ அவ்வளோ சைல்டாக நடந்துக்கணு இப்போது கட்சியா இந்த யாத்திரையை முடிக்க போகிறாரு அப்புறமா இன்னொன்று சொல்லிடுறேன் இன்றைக்கி எங்கே அண்ணாமலை நாளைக்கு எங்கன்னு தெரியல ஏதோ காரில் பல ஷேவிங் ஷேவிங் பண்ணாமல் தாடியெல்லாம் வச்சுக்கணும் பெக்கர் மாதிரியே இருந்துச்சு பார்க்குறதுக்கு ஆமாம் பூச்சிக்காரன் புல் பிடிக்கிற மாதிரியே இருந்துச்சு ஏன்னா அந்த வேலை தான் இப்போ பாஜக பார்க்குது பூச்சிக்காரன் புல் பிடிக்கிறவன் அப்படிதான் தாடி கீடி வச்சுன்னு இருப்பான் என்ன சொல்கிறது தா தாடி கீழே வச்சுருப்பான் பூச்சிக்காரன் புல் பிடிக்கிறவன் இப்போ இவங்க வந்துட்டு எம்எல்ஏங்கோ முன்னாள் எம்எல்ஏங்கோ இந்நாள் எம்எல்ஏ பிடிக்கிற வளர்ந்தானே இப்போ அண்ணாமலை பார்த்துருக்குது அதனால் இந்த அண்ணாமலை எங்கன்னா ரோட்டில் பார்த்தா என்ன சொல்கிறது என்ன தான் மென்டலாக இருந்தாலும் ஆடாக இருந்தாலும் திமுக குறித்து அவதூறு செய்திகளை பறைப்பினர் சுற்றி கூட என்ன சொல்கிறது திமுகவினருக்கு மனிதாபிமானம் அதிகம் அந்த அண்ணாமலை அண்ணா ஒரு நூறுரூவா கொடுக்கணே எங்கன்னா வழியில் எங்கன்னா பார்த்தீங்கன்னா எங்கன்னா டீக்கல் எங்கன்னா அந்த இறங்கணா இல்லை திரு எங்கன்னா நடந்துக்கிட்டு போனா அந்த கிட்ட ஒரு நூறுரூவா இல்லை ஒரு இரநூறுவா கூட கொடுத்த ஒன்றும் பிரச்சனை முதல்ல ஷேவிங் பண்ணின்னு அண்ணாமலை முடி வெட்டிட்டு பார்க்குது சகிக்கல ஆமாம் ஏன்னா அவர் பாத யாத்திரை போகும்போது அந்த மாதிரி ஷேவிங் பண்ணாம அப்படியே தாடியெல்லாம் வச்சுன்னு முடியெல்லாம் வச்சுருந்தா அவர் மேலே ஒரு கூட வெட்டாம காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய இளம் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ராகுல் காந்தி ஒரு காப்பிடிக்கிறாரோ ஏன்னா அவர் ராகுல் காந்தி பாத்தீங்கன்னா என்ன சொல்றது பாரத் ஜோதோ யாத்திரான்னு சொல்லி ஃபுல்லா முடிச்சுட்டு இப்ப திரு ஸ்டார்ட் பண்ணிருக்காரு மணிப்பூர்ல இருந்து எங்க பிஜேபிக்கார பெண்கள் எல்லாம் கற்பிழிச்சு நிறுவனமா கூட்டிட்டு வந்தாலும் அந்த மணிப்பூர்ல இருந்து நியாயம் கேட்டு நடக்கிறாரு திரு ராகுல் காந்தி அவர்கள் பாத்தீங்கன்னா அவர் போன முறை கன்னியாகுமரியில பாரத் ஜோத யாத்திரை வந்து தொடங்கி வச்சார் பாரத் ஜோத யாத்திரை கன்னியாகுமரியில அவர் ஸ்டார்ட் பண்ணாரு அதை தொடங்கி வச்சிருந்து நம்முடைய தலைவர் தமிழகத்துடைய நிரந்தர முதல்வர் அன்பு தலைவர் தளபதி அவர்கள் தொடங்கி வச்சார் அது போய் கன்னியாகுமரி காஷ்மீர் எங்கேயும் முடிச்சார் அவர் அந்த முடிச்சாரு இப்ப திரும்பி ஸ்டார்ட் பண்ணிட்டார் அவர் சேவிங்கே பண்ணல அது தொடர்ந்து அந்த இந்தியா ஃபுல்லா கன்னியா கன்னியாகுமரிய காஷ்மீர் போற வரைக்கும் சேவிங் பண்ணல இப்பயும் சேவிங் பண்ணல ஸோ ராகுல் காந்தி மாதிரி யாரு அண்ணாமலை இவரும் சேவிங்லாம் பண்ணலாம் அவராது பாக்கிறதுக்கு நல்லா இருந்தாரு இது முன்பிலே சொல்ற அண்ணாமலைக்கு குழந்தைகள்லாம் பயப்படுறாங்க நீ ரோட்டில் நடந்து வரும்போது பாக்கிறதுக்கு என்ன சொல்றது அதனால நம்ப ஆளுங்காருன்னா ஒரு நூறுவா இருநூறுவா கொடுத்து அந்த அண்ணாமலைக்கு ஷேவிங் பண்ண சொல்லுங்கள் இப்போ மோடி வராரு ரைட்டு அது என்னென்ன பேச போகிறாங்க நடக்கிறது நடக்கட்டும் இப்போ நான் இந்த பதிவு போடுறது காரண விஷயம் என்னன்னு கேட்டால் இந்த மூணு நாலு நாள் அண்ணாமலை பேசினது என்னன்னா அதை பற்றி நான் பேசலாம்னு அது ஒன்று நேற்று விஜயதாரதி மேட்ரு அது இது ஓடிடுச்சு இப்போ அண்ணாமலை பேசினது என்னன்னு மக்கள் யாரும் திமுகவை தோப்படிக்க தேவையில்லை இந்த மெண்டில் என்ன சொல்லி பாருங்க மக்கள் யாரும் திமுகவை தோப்படிக்க தேவையில்லை அவங்க கட்சிக்காரே திமுகவை தோக்கடிச்சுடுவாங்க இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் திமுகவினரே திமுகவை தோக்கடிச்சிருவாங்க இது அப்படி சட்டமன்றத்துக்கு நடக்கும் திமுக திமுக முடிச்சிருவாங்க நீ அண்ணாமலை அந்த மென்டல் பேசிய லூஸ் பைத்தியம் நீ வந்து சொந்த புத்தியில பேசுறியா இல்ல சொல் புத்தியில பேசுறியா திமுக வேணா திமுக முடிச்சிருவாங்களா நீ தமிழ்நாடு தானே பிறந்த கரூர் பக்கத்துல தானே பிறந்த அண்ணாமலை நீ கரூர் பக்கத்துல தானே பிறந்த கரூர் பக்கத்துல தானே பிறந்த தமிழ்நாட்டில் தானே பிளஸ் டூ காலேஜ் வரைக்கும் படிச்ச அப்புறமா தான் நீ ஐபிஎஸ் படிக்கிறதுக்கு நார்த் இந்தியா போன செங்கல் பக்காடமிக்கு அப்புறம் முடிச்சுட்டு கர்நாடகாவில் போய் வேலை பார்த்தேன் ஆனால் யூ பாண்டன் ப்ராடப் இன் ப்ராப்பர் தமிழ்நாடு மட்டு ப்ராப்பர் இன் தமிழ்நாடு திமுகன்னு என்னன்னு தெரியல ஒன்னுக்கு உங்கள் அப்பாலாம் சொல்லிப்பாங்க நான் உன் சொந்த பந்தேன் உனக்கே தெரியுமா நீ படிக்கிற காலேஜில் கூட மாணவர் திமுக வந்துருக்கோம் திமுகவினரே திமுக முடிச்சிடுவாங்கன்னா அதை வேற கட்சியை போய் சொல்லு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உடன்பிறப்புகள் வெறியாக இருக்கிறான் அண்ணா திமுக கூட விட்டாங்க இப்போது அண்ணாமலை சொல்கிறேன் அதிமுக கூட விட்டாங்க அது ஒரு பக்கம் வெயின்னு இப்போ உன் பாஜக சோழியை முடிக்கிறது தான் இப்ப திமுக தொண்டனுடைய வேலையே உன் பாஜக சோழியை முடிக்கிறது தான் திமுக தொண்டனுடைய வேலையை வெறித்தரமாக இருக்கிறாங்க திமுக தொண்டன் யார் மேல அதிகமாக கோபம்னா பாரதிய ஜனதா கட்சி மேல்தான் அதிகமான கோபம் அதுலேயும் உன் மேல அதிகமான கோபம் இதுக்கு மேல பாரதிய ஜனதா கட்சின்றது ஒரு கணக்கே கிடையாது கணக்கிலே கிடையாது அது ஒரு யாரும் பொருட்படுத்த மாட்டாங்க உனக்கு முன்னால மத்திய இணையமைச்சரா இருக்கிறாரு எல்லாரும் வண்டு முருகன் சொல்லுவாங்க நான் அவரை எல் முருகன் சொல்றேன் அவர் இருக்கும் போதும் சரி அதுக்கு முன்னால் அந்த அக்கா இருந்தாங்க தமிழிசை சவுந்தரராஜன் அந்த அக்கா இருந்தாங்க அவங்க இருக்கும் போதும் சரி அது ஏதோ ஒரு பாஜக ஒரு கட்சி இருந்துச்சு நீ வந்தா இஷ்டத்துக்கு என்ன பேசினு என்ன பண்ணி சுத்தி என்ன பித்தி வரும் பொய்யா பேசினு அங்க அங்க போயிட்டு சுத்திக்கு மந்திரிகளை பத்தி எம்எல்ஏ பத்தி ஆட்சியாளர் பத்தி எல்லாம் தவறு தவறா பேசினு கிடப்பாரு என்ன உன் மேலதான் எல்லாருக்கும் கோவமே இருக்கிறது இப்போ இந்த பாஜக சோழிய முடிக்கிறது பாஜக கதையை முடிக்க போறது யாருன்னு கேட்டா திமுக அடிமட்ட தொண்டன் நான் நிர்வாகிகள் எல்லாம் சொல்ல அந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அடிமட்ட தொண்டம் தான் பூத்துல போய் உக்காந்துன்னு ஓட்டு எலக்ஷன் அன்னிக்கி ஓட்டு கேட்கறதுல இருந்து கூட்டம் எல்லாரும் ஓட்டு போட வைக்கிறது பூத்து போய் உட்கார வரைக்கும் இருந்து போஸ்ட் ஓட்டுறதுல இருந்து தோரண இருந்து டோர் கேண்டல் போடுறது உயிரை கொடுத்து வேலை சேர்த்து யாருன்னு கேட்டா எந்த பிரதிபலனும் எதிர்பாராமல் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் உழைத்துக் கொண்டிருக்கிற கோடான கோடிக்கணக்கான தொண்டர்கள் அதுலயும் முக்கியமாக சமூக வலைத்தளத்தில் சோசியல் மீடியாவில் அவங்க கஷ்டப்பட்டு கையில் ஒரு இருபதாயிரம் ரூபாய் முப்பதாயிரம் ரூபாய் போன் வாங்கி வச்சுன்னு அதிலும் இருபதாயிரம் முப்பதாயிரம் பணம் கொடுத்து ஒன்னா வாங்க முடியலன்னா கூட என்ன சொல்றது இஎம்ஐல போன் வாங்கி அதில் பேஸ்புக் அக்கவுண்ட் ஓபன் பண்ணி இன்ஸ்டாகிராம் அக்கவுண்ட் ஓபன் பண்ணி அதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா யூடியூபு டெலிகிராமு என்ன சோசியல் மீடியா அந்த அக்கௌண்ட் எல்லாம் ஓபன் பண்ணி அதுல பாஜக வெற்றி செஞ்சு திமுகவுக்காக எந்த பிரதிபலும் எதிர்பாராமல் திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக சமூக வலைதளத்திலும் களத்திலும் நின்று போராடி கொண்டிருக்கான தொண்டன் அந்த தொண்டனை தான் தலைவர் தளபதி மதிக்கிறார் நானே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை தொண்டன் தளபதி சொன்னார் அந்த தொண்டன் கங்கணம் கட்டினுக்கிறான் பிஜேபி மட்டும் அவன்லாம் இங்க ஓட்டே வாங்கக்கூடாது நீ ஜெயிக்க மாட்ட நீனோ சொல்ற பாஞ்சு பர்சன்ட் இருபத்தஞ்சு பர்சன்ட் முப்பது பர்சன்ட் அண்ணா தான் வாக்கு வங்கி இருக்குதுன்னு சொல்லி நீ நோட்டாக்கு கீழே பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் என்பது அந்த நிலையில் தான் இருக்க வேண்டும் என்பதிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டன் எதுவும் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டன் மாநாடுகளுக்கு சென்றால் தலைவர் கலைஞரின் தலைவர் கலைஞர் தலைவர் கலைஞர் உயிரினும் மேலான உடன்பிறப்பு என்று சொல்வதை மட்டும் கேட்பதற்காக கடன் வாங்கி பொண்டாட்டினுடைய தாலியோ அவன் கழுத்தில் தொண்டை அவன் தான் இந்த இயக்கத்தின் தொண்டன் அவன் தான் முடிவு கட்டிட்டான் அந்த தொண்டர்கள் அந்த வணக்கத்துக்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் உடன்பிறப்புகள் தான் பாஜக சொல்லி முடிக்கணும் கங்கணம் கட்டி எப்ப தேர்தல் அறிவிப்பாங்க எப்ப வேட்பாளர் அறிவிப்பாங்க எப்ப தேர்தல் இந்த களத்துல இந்த சங்கி பசங்க இவனுங்களை பலி இவங்களா இந்த ஆடுகள் எல்லாம் பலி கொடுக்குறது எப்படா சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தின் உடன்பிறப்புகள் உங்க சோழிய முடிக்கிறதுக்கு ரெடியா இருக்கிறாங்கன்னா இதுல இந்த அண்ணாமலை இருந்து ஊர் ஊரா போய் திமுக வினரே திமுக தோக்கடிச்சிடுவாங்க திமுக வினரே திமுக லூசு மெட்ல பாக்கலாம் எலெக்ஷன்ல வா இப்ப ஒன்னு சொல்லிட்டா நீ பேசுற இல்ல திமுக திமுக தோக திமுக உன் கதையை எப்படி முடிகிறாங்க திமுக உன் கதையை எப்படி முடிகிறாங்க திமுக மட்டும் இல்லை திராவிட முன்னேற்றக் கழகத்தோட கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸ் ஆக இருக்கட்டும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழக மன்னன் வைகோவாக இருக்கட்டும் அதே போல் விடுதலை சிறுத்தைகள் கட்சி எழுச்சி தமிழர் அண்ணன் தொழில் திருமோலானாக இருக்கட்டும் இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கொங்கு நாடு மக்கள் முன்னேற்ற கழகமாகட்டும் இந்தியாவின் முஸ்லீமுக்காக இருக்கட்டும் தமிழர் வாழ்வுரிமை கட்சியாக இருக்கட்டும் இன்னும் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்கக்கூடிய எல்லா இயக்கங்களும் தங்கணம் கட்டி கொண்டு ஒற்றுமையாக இருக்கிறார்கள் பாஜகவே இந்த மண்ணில வீழ்த்த வேண்டும் ஆனால் பாஜக ஒன்னு இல்லை இந்த மண்ணில இருக்கிற மாதிரி அண்ணாமலை பாவல காட்டணும் அந்த இருக்கிற மாதிரி இந்த தேர்தல் தான் இதுக்கு எல்லாம் முடிவு எழுதுறது பலருடைய வாழ்க்கையை இந்த தேர்தல் முடிவு செய்ய போகுது என்ன மாதிரி சாதாரண தொண்டங்கள்லாம் நாங்களாம் இது வாழ்க்கையிலே தேர்தல் நிக்க போறதில்லை ஆச்சா என்ன பலருடைய வாழ்க்கை நான் ஒட்டுமொத்தமாக சொல்கிறேன் பலருடைய வாழ்க்கைக்கு அரசியலுக்கு முடிவு எழுத போகிற தேர்தல் நடைபெறும் நாடாளுமன்ற தேர்தல் இந்த முக்கியமாக கட்சிக்கு தமிழ்நாடு தூக்கி வச்சு பாண்டே பேசும்போது பேசுறாரு ரங்கராஜ் பாண்டே பிரதமர் எவ்வளவு நல்ல பிரதமர் என்ன சொல்றது பிரதமர் தங்கமானவர் தமிழ் மீது எவ்வளவு அக்கறை வச்சிருக்கார் பிரதமர் பிரதமர் கணக்கு இருக்கிற அந்த ஒரு ஆதரவுல இன்னும் கூட குறையில ஏறிட்டு யாருன்னு கேட்டா ரங்கராஜ் பாண்டே சாணிக்கா டிவி ரங்கராஜ் பாண்டே இதுக்கு தந்தி டிவியில அவர் தான் சீஃப் எடிட்டராக நெறியாளையாக இருந்தார் பல டிபேட்டில் நான் கூட பேசியிருக்கேன் ரங்கராஜ் பண்டே அப்படியே மோடியை சாணிக்கா டிவியில் அப்படியே புகழ்ந்து தள்ளுறாரு அவருடைய அவங்களுடைய யூடியூப் சேனலில் ரங்கராஜ் பண்டே மோடிக்கு இன்னும் செல்வாக்கோரையில் மோடி பாருங்கள் அவர் யாருன்றது தமிழ்நாட்டில் இந்த எலெக்ஷனில் காட்ட போனால் அவருடைய ஓட் பேங்க் பாருங்கள் நான் என்ன சொல்கிறேன் காட்டுங்கடான்றேன் காட்டுங்க என்ன உங்களுடைய ஓட் பேங்க் என்ன அண்ணா திமுக வர வேண்டிய ஓட்டெல்லாம் கூட மோடிக்கு போக பாஜக பாஜகவுக்கு போக போகுது அது காரணம் அண்ணாமனுடைய என்மன் எண்மக்கள் யாத்திரை அப்போ அவங்க திமுக சொல்ல ஏன்னா திமுக ஓட்டு பாஜக போவாதுன்னு அவங்களுக்கு தெரியும் அந்த அளவுக்கு இன்னைக்கு அண்ணாமலை வந்து வளர்ந்துட்டாரு அவ்வளவு ஓட்டு வங்கி இருக்குது இந்த பார்லிமெண்ட் எலக்ஷன்ல பார்க்கணும் இந்த பார்லிமெண்ட் எலக்ஷன் அண்ணாமலை வாக்கு வங்கி என்னன்னு காட்டு இந்த பார்லிமெண்ட் எலக்ஷன் அதனால நீ வந்து திமுகவினரே திமுக தோக்க சொல்லுவாங்க சொல்ற இல்ல என்ன சொல்றது பைத்தியார நீ பேசுற பாரு என்ன இப்போ உனக்கு மண்டி ஏறி போயிடுச்சு கடைசியா ஊர் புறா சுத்தி இப்போ கடைசியா ரெண்டு இடத்துல முடிக்க போற திமுகவினர் தான் நாற்பது தொகுதிகள் புதுவை உட்பட நாற்பது தொகுதிகளை வெற்றி பெற செய்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டன் அந்த நாற்பது வெற்றிக்கணி நாடாளுமன்றத்தின் நாற்பது வெற்றிக்கணி என்கின்ற அந்த வெற்றிக்கணியை தமிழகத்தினுடைய நிரந்தர முதல்வர் நாளை இந்த நாட்டில் பிரதமரை உருவாக்கப் போகிற தளபதியிடத்திலும் நாளைய தமிழகத்தின் விடிவெள்ளி மாண்புமிகு தமிழகத்தின் விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் நலன் அமைச்சர் நமது வீட்டுப்பிள்ளை அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவரிடமும் புதுவை உட்பட நாற்பது திராவிட முன்னேற்ற கழகத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர்களை கூட்டணி சேர்த்து நாற்பதை அந்த வெற்றிக்கடையை தலைவரிடத்திலும் அண்ணன் உதயாவிடத்திலும் ஒப்படைக்க போவது அந்த வெற்றிக்கடையை தரப்போவது யார் என்று கேட்டால் யார் என்று கேட்டால் நான் கட்சியினுடைய முன்னணி தலைவர்களை சொல்லப்போவதில்லை திமுகவின் தொண்டர்கள் உடன்பிறப்புகள் அவர்தான் களத்தில் இறங்கப் போகிறார்கள் ஒரு ஒரு திராவிட முன்னேற்ற கழக அண்ணாமலைக்கு சொல்ற திமுகவினர் தான் திமுக இந்த கள தேர்தலில் வந்துட்டு நாடாளுமன்ற தேர்தலில் தோற்கடிப்பாங்க சொல்ற அந்த என்ன சொல்றது அந்த அந்த பொலிட்டிஷியன் ஏ சைல்டு சைல்டு இன் இன் எல்கேஜி பாய் அண்ணாமலைக்கு என்ன திமுக தொண்டம் தான் ஜெயிக்க வச்சு பார்லிமெண்ட் நாற்பது தொகுதியை அந்த திமுக தொண்டன் தான் இதுதான் திராவிட திராவிட முன்னேற்ற முன்னேற்ற கழகத்துடைய தொண்டன் டீ எனி டி எம் கே கேடர் சார் சார் வித்தவுட் எனி எக்ஸ்பெக்டேஷன் அவர் கேடர் ஒர்க்கிங் இன் திஸ் பீல்டு எலெக்ஷன் பீல்டு எந்த எதிர்பார்ப்பு இல்லாம தேர்தல் களத்தை பணியாற்றி கொண்டிருக்கும் பொழுது நீ திமுக தொண்ட முடிப்பான் பாரு அதை திருப்பி அப்படியே நான் உங்ககிட்ட சொல்றேன் உன் சோழிய முடிக்க போகுது யார் தெரியுமா உன் அதை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பேச்சாளர்கள் கட்சியின் முன்னணி தலைவர்கள் ஊடகத்தில் பேசக்கூடிய அருமை நண்பர்கள் இவர்கள் இதை உடுக்க சொல்லணும் உங்க இந்த முறை உங்க கதையை முடிக்க போறது டோட்டல் பாஜக முடிக்க போறது யாருன்னு கேட்டா பாரதி ஜனதா கட்சியினர் சங்கிகளுக்கு சங்க இருக்காமல் விடமாட்டோம் சங்கிகளுக்கு சங்கூதாமல் விடமாட்டோம் சங்கிகளுக்கு சாவமண் அடிக்காமல் விடமாட்டோம் என்று தொடர்ந்து பேசி வருகிறோம் ஆனால் உண்மையிலே சங்கிகளுக்கு முதல் சங்கூத போவது சங்கிகளுக்கு முதல் சாவமண் அடிக்க போவது சங்கிகளுக்கு முதல் சங்கூத போவது யார் என்று கேட்டால் சங்கிகளே சங்கி கூட்டத்தின் தலைவன் அண்ணாமலைக்கு சங்கூத போறார்கள் சாவமண் அடிக்கப் போறார்கள் சங்க போகிறார்கள் அண்ணாமலைக்கு உன் கதையை முடிக்க போறது உன் கட்சிக்காரன் அது அது உனக்கு தெரிஞ்சிட்டு நீ மாற்றி போடுற திமுக தேர்தலில் திமுக யாவோ பெங்களூர் கர்நாடக இந்த பந்தே யாவ உடுப்பியே யாவோ மங்களூர் இந்த யாவோ மணிப்பாளி வந்தே அல்லாத உடுப்பி ஹோட்டலில் கல்சக் சேர்க்கோ ஏனோ டேபிள் வரோதோ எஞ்சி தட்டை தொழியோ ஆ கலசா மாகோ தம்மா ஹோகோ ஒன்னு இல்ல அவரு ரொம்ப விளம்பர மொழி கன்னட மொழி அவருட பேசுறேன் போமேன் போய் எங்கன்னா உடுப்பிலையோ மணிப்பால்லையோ சிட்மல்ல பெங்களூரில் போய் எதனா உடுப்பி ஓட்டில் போயிட்டு டேபிள் தோட்டிக்கிட்டு வேலை போறாரு போலீஸ் வரல என்ன உங்க வச்சிக்காரன் இன்னும் முடிப்பாரு ஏன்னா அத்தனை பேர் கோமாகறான் அங்க பிஜேபி என்ன சொல்றது அங்கே பாரதிய ஜனதா கட்சின்னு ஒரு கட்சி பாம்பேல ஆரம்பிச்சாங்க ஒரு பாம்பேல ஆரம்பிச்சாங்க அதுக்கு திமுகக்கோ காங்கிரஸ்க்கோ மாதிரி வரலாறு கிடையாது அது கிட்டே வர முடியாது அந்த கட்சி ஆரம்பிச்சிருந்து அப்பப்போ ஊரில் ஒருத்தர் ரெண்டு பேரும் தான் எனக்கு ஒரு நாலு பேர் இருந்தாங்க அவங்க எல்லாம் யாரும் இல்ல இந்த மாதிரி தெரியும் வேலூர் ஒரு நாலு பேர் இருந்தாங்க மாதனூர் ஒரு நாலு பேர் இருந்தாங்க ஆம்பூர் ஒரு நாலு பேர் இருந்தாங்க வாணிம்பாளம் நாலு பேர் இருந்தாங்க எப்பயுமே முஸ்லீம்ஸ் அதிகமாக இருக்கிற இடத்துல ஒரு ரெண்டு பேர் பிஜேபி இருப்பான் இது இயல்பு முஸ்லீம்ஸ் அதிகமாக இருக்கிற சென்டர்ல அவங்க எல்லாம் அங்க ஒரு ரெண்டு பேர் பிஜேபி இருப்பான் இந்த அதே மாதிரி இந்த லீடர்ஷிப் எல்லாம் பிஜேபி யாரு என்னதான் மென்டலா இருந்தா கூட என்னதான் மென்டலா இருந்தா கூட அந்த எச் ராஜா எச்ச ராஜா அந்த எல்லாம் ஆல் பவுண்ட் பிஜேபி அவங்க எல்லாம் பிஜேபி ஆரம்ப பிஜேபி அவங்க எல்லாம் இருந்தாலும் சரி இன்னைக்கு எல்லாம் கவர்னரா போயிட்டாங்க ஒரு சிலர் பொன் ராதாகிருஷ்ணன் அப்புறமா அவர் பேர்னா லட்சுமணனா இல்ல லட்சுமணனா அவர் அவர் ஒண்ணு பொன்னர் பொன்ரா பொன்னர் இருக்காரு காஞ்சிபுரத்தில் கன்னியாகுமரியில பொன்னர் இப்போ அவரு வச்சுட்டாங்க ஆப்பு அதனால தான் விஜயதாரணி உள்ள கூட்டு வந்துக்கிறாங்க பொன்னர் இப்படி பாஜக இருக்கிறவங்க அதே மாதிரி பாஜக ஆரம்பத்திலிருந்து எல்லா ஊர்லயும் நாலு பேர் அஞ்சு பேர் இருந்தா பாருங்க இந்துத்துவா வெறி அப்படின்னு சொல்லி இருந்தான் பாரு இவன் அத்தனை பேரும் இப்ப கோபமாக கேட்டா பூரா பேர் புது பாஜக உள்ள வந்துட்டாங்க இன்க்ளூடிங் அண்ணாமலை அண்ணாமலைக்கும் பாஜக அந்த கட்சிக்குமே எந்த எந்த தொடர்பு கிடையாது அண்ணாமலைக்கும் பாஜகவுக்கு எந்த தொடர்பு கிடையாது பாஜகவுக்காக அண்ணாமலை எந்த கஷ்டப்பட்டது நோவாம்பும் நோவாம்பு நோம்பு கும்புற மாதிரி அண்ணாமலை வந்த உடனே துணைத் தலைவர் இப்ப தலைவர் அண்ணாமலை துணை தலைவர் இப்ப தலைவர் சோ இந்த சீனியரா இருந்தான் பாருங்க பாஜக இருக்கிறாங்க இல்ல அவங்க இந்த சின்ன பையன் தம்மா பையன் ரோட்ல பொம்பளை ஓடுற பையன் ரோட்ல கோலி ஆடுற பையன் இந்த ஜுஜிபி இந்த சின்ன பையன் ஒன்னாங்களே கூட சொல்ல முடியாது என் நர்சரி எல்கேஜி பையன் அரசியல் இவனை கொண்டு வந்து பாஜக தலைவரை போயிட்டு இந்த அண்ணாமலைக்கு பின்னால நம்ம எல்லாம் நிக்கணும் அண்ணாமலை போது நம்ம எல்லாம் டோர் திறக்கணும் நிலைமைக்கு நம்ம வந்துட்டுமே அதனால இந்த எலக்ஷன்ல பாஜக தோத்து பழைய மாதிரி நோட்டாக கீழே வந்து எல்லாரும் பாஜக தமிழ்நாட்டில் காரித்து நிலைமைக்கு நம்ம கொண்டு வந்துட்டா அண்ணாமலையே டெல்லியில் இருக்கிற பாஜக தூக்கணும் இப்போ என்னவா அண்ணாமலைன்னா பெரிய பிஸ்தா பெரிய பெரிய புடிங்கன்ற மாதிரி டெல்லிக்கு நினைச்சுட்டு இருக்கு பிரதமர் ஓகன் அண்ணாமலை பேசுறாரு இந்த பாராளுமன்ற தேர்தலில் பாஜக படுதோல்வியடைந்தா இனி அண்ணாமலை தூக்க முடியாதுன்னு பாஜக சொல்லிய தொண்டனே சங்கிகளே சங்க இருக்கு போறாங்க அண்ணாமலைக்கு உன் பாஜகவை காலி பண்ண போறதே உன்னுடைய உண்மையான பாஜக உண்மையான பாஜக கிடையாது நீயா இருந்தாலும் சரி அது அமர் பிரசாத் ரெட்டியா இருந்தாலும் சரி இங்க இருந்து அறிவாயிலிருந்து கிளம்பி போகிறாங்க பார் இபி துரைசாமி கேபி ராமலிங்கம் அவர் அண்ணன் கூக்கா செல்வம் வந்தார் வந்த வேகத்தில் வந்துட்டார் மனடபா சாமி நம்ம கடைசி காலத்தில் திமுகவில் இருக்கலான்னு அதே மாதிரி கடைசி காலத்தில் திமுக ஒரு மறைந்தார் திமுக கொடி போத்தி அந்த போய் அவர் அகே பண்ணிட்டா அது ஒரு பெரிய மரியாதை அது ஒரு பெரிய மரியாதை அதனால் திமுக தொண்டர்களே திமுக தேர்தலில் தோக்கடிப்பாங்கன்னு சொல்லி குட்டியை குழப்புற வேலை இந்த குறுக்கு சால் ஓட்டுற வேலை இந்த வேலைலாம் அண்ணாமலை நீ இங்கே வச்சிக்காத என்ன சொல்கிறது உன் கதையை முடிக்க போகிறதே யாருன்னு கேட்டால் கட்சிக்காரன் தான் விஜயதாரன் நீயா கூட்டனு வந்த பிஜேபிக்கு

அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கூட்டம் வந்து அங்க பாஜக தொண்டர்லாம் கொதிச்சு போயிட்டா கன்னியாகுமரி ஏன்னா ஓரளவுக்கு ஓரளவுக்கு ஓஹோ நிலைனா கூட ஏதோ கொஞ்சம் பாஜக அங்க ஒரு எம்எல்ஏ கொடுக்குறாங்க கொஞ்சம் பாஜக கன்னியாகுமரியில இருக்குது அத்தனை பாஜக வெறுப்பாயிட்டான் இந்த விஜயதாரணி உள்ள போன அந்த பொம்பள பாஜக பேசாத பேச்சு இல்ல மிகுந்த மரியாதை கூறிய திருமதி அக்கா குஷ்பு சுந்தர் அவங்க மோடியை பேசாத பேச்சு இல்ல அவங்க பாஜக பேசாத பேச்சு இல்ல இவங்க எல்லாம் இன்னைக்கு லீடர்ஸ் இவங்கெல்லாம் இன்னைக்கு பாஜக பாஜக ஆளுகள்லாம் பாருங்க எல்லாம் புதிய ஒரு அந்த பழைய பாஜக காரன்லாம் தூரத்தில்ட்டாங்க இன்னைக்கு இவங்க தான் பாஜக பண்றாங்க இருக்குது நாலு பேர் நாலு பேர்லேயும் புது சொந்தம் ஆதிக்கப்படுறாங்க ஸோ ஒட்டுமொத்த பாஜக தொண்டர்கள் உங்க மேலே கோவமாகறாங்க உண்மையில கோவமாகறாங்க அண்ணாமலை உண்மையில கோவமாகறாங்க உங்க கட்சி அவன் முடிக்க போகிறான் நீ திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் திமுக வேண்டிய திமுக இந்த தேர்தலில் தோக்கடிப்பாங்கன்னு சொல்ற வாயில பேட் வேர்ட்ஸ் வருது சுச்சுவேஷன் கொஞ்சம் சரியில்லை அதனால பேச முடியல என்ன உண்மையுள்ள திமுக காரன் உண்மையில் உணர்வு உள்ளவன் சண்டை போட்டுக்குவான் அவனுக்குள்ளே அவன் சண்டை போட்டுவான் ஆனால் இன்னொருத்தங்கிட்ட விட்டு கொடுக்க மாட்டான் இன்னொருத்தங்கிட்ட விட்டு கொடுக்க மாட்டான் நான் என்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன் என் சமாச்சாரம்லாம் அவனுக்கு தெரியும் நீ கூட ப்ரெஸ் மீட் என்னை பற்றி எல்லாம் பேசுனேன் ஆனால் இன்னொருத்த பேச நான் விட்டு கொடுக்க மாட்டேன் ஆச்சா எந்த திமுக உண்மையானவும் பக்கத்து வந்து நிற்க மாட்டான் பாஜக காரங்கிட்ட போய் நிக்கிறத விட ஒரு கட்சி இப்ப திமுக ஒருத்தன் பாஜக போறத விட என்ன சொல்றது பஸ் ஸ்டாண்ட்ல வெளியே உக்காந்து பிச்சை எடுத்து சாப்பிடலாம் கோயில்ன்னு சொன்னா கூட ஒரு புனிதமான விஷயம் சர்ச்சையோ கோயிலோ மசூதியோ சொன்னா புனிதமான விஷயம் இந்த பஸ் ஸ்டாண்டு கிட்ட குப்பை இருக்கும் இன்னும் பஸ் ஸ்டாண்டு கிட்ட இதுல கவர்மெண்ட் லெட்டின் இருக்கும் இல்ல கழுவுற கக்கூசம் இருக்கும் இல்ல அரசாங்க முனிசபாலிட்டி அது வெளியே உக்கானு எடுத்து சாப்பிடலாம் பாஜக கட்சிக்கு போறத விட இல்ல பாஜக வேலை செய்தத விட ஒரு கட்சியில திமுக பாஜக வேலை செய்த விட பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கிற கார்பரேஷன் உட்காந்து பிச்சை சாப்பிடலாம் பிச்சு எடுத்து சாப்பிட்லாம் நீ திமுக காரை பார்த்து அவங்க வந்து திமுக தோக்கல் சொன்ன போயாயோ அண்ணாமல உன் மோடி கதையே முடிய போதியா அரசியலில் உன் மோடி கதையை அரசியல் முடிய போதியா இந்தியாலே நிலமை மாறி ரெண்டு நாளைக்கு முன்னாள் நான் பேசினத இந்தியாலே நிலைமை மாறி நிக்குதியா இந்தியா கூட்டணி வலிமை பெறுகிறது ஸ்ட்ராங்கான்னு போயினேங்க இந்தியா கூட்டணி உங்க கூட எவனும் கூட்டணி சேரத்துக்கே பயப்படுறான் உங்க கூட கூட்டணி சேரத்துக்கு அத்தனை பேர் பயப்படுறான் நீ ஏதோ உன் டிவி எல்லா டிவி இன்னைக்கு அதானி தான் இன்னைக்கு ஷேர் எல்லா டிவி வச்சுன்னு தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பது திமுக ஜெயிச்சிடும் முப்பத்தி ஒன்பது நகர் மாவன பாண்டிச்சேரி சேர்ந்து நாற்பது ஜெயிக்கும் என்ன சொல்றது இந்தியா ஃபுல்லா வந்து இதுதான் ஜெயிக்கும் என்ன ஜெயிக்கும் இந்தியா ஃபுல்லா வந்து பால் ஜனதா ஜெயிச்சிடும் பிஜேபி ஜெயிச்சிடும் ராமருக்கு நம்ம கோயில் கட்டினால ஜெயிச்சிடும் ராமர் தான் உங்களை செருப்பால் அடிக்க போறாரு ராமர் தான் உங்களை செருப்பால் அடிக்க போறாரு இன்னைக்கு ராமர் யாரு கூட்டணின்னு கேட்டா இந்தியா கூட்டணியில ராமர் இன்னைக்கு முக்கியமான ஒரு கடவுள் ராமரே இந்தியா கூட்டணி தான் இருக்கிறார் பேசின செய்தி தான் அவர் கடவுள் நல்லதுதான் செய்வார் ராமர் கடவுள் தான் செய்வார் நல்ல சவகாசம் தான் பண்ணுவார் துஷ்ட சவகாசத்தை கடவுள் பண்ண மாட்டார் துஷ்ட சக்திகளை அழிப்பதற்காகத்தான் கடவுள் பல அவதாரங்களை எடுத்தார் அதன் நரசிம்மர் அவதாரமாக இருக்கட்டும் ஐயப்பன் அவதாரமாக இருக்கட்டும் எல்லா கடவுள் பல கடவுள் பார்த்தீங்கன்னா துஷ்டரை துஷ்டர்களை அழிப்பதற்கு என்ன கடவுள் அவதாரம் எடுத்து வந்து துஷ் அழிப்பார் அந்த மாதிரி இந்த பாஜக என்கின்ற அரக்க கூட்டம் சங்கி கூட்டம் மதவாத கூட்டத்தை தான் இன்னைக்கு நீ ராமரை கோயில் கட்டிக்கிற இல்ல அந்த ராமர் தான் உன் பாஜக சங்கி பசங்களுக்கு ஆரிய கூட்டத்திற்கு முடிவு எழுதி உங்களை துவம்சம் பண்ண போறது எப்படி ராவணனை வந்து ராமர் வந்து வதம் பண்ணாரோ அப்படி ராமரை வதம் பண்ண மாதிரி பாஜகவை வதம் பண்ண போறது யாருன்னு கேட்டா ராமன் வதம் பண்ணது எப்படி ராமர் அந்த மாதிரி பாஜக யாருன்னு கேட்டா ராமர் தான் வதம் பண்ண போறாரு ராமருடைய முழு ஆசீர்வாதம் ராமருடைய முழு அருள் இந்தியா கூட்டணி மீது உண்டு இந்தியா கூட்டணி தலைவர் மூலம் குறிப்பாக எங்க தலைவர் தளபதி ஸ்டாலின் வேண்டும் போது அதுவும் மிகவும் குறிப்பாக குறிப்பாக ராமருடைய முழு ஆசீர்வாதம் முழு ஆதரவு அவருடைய முழு அருள் யார் மேல அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் ஏன்னா அவர் தான் சொல்றார் சனாதனத்தை ஒழிப்போம் சொல்லி என் கோயில்கள எல்லாரும் வரணும் பாப்பா மட்டும் வரணும் பாப்பான் தான் என்னுடைய சிலையை பிரதிஷ்டை பண்ணோம் பாப்பா தான் என் கோயிலை திறக்கணும்னு சங்கராச்சாரிய சொல்றான் அதை எதிர்த்து யாருன்னு கேட்டேன் அந்த உலகத்தில் உதயநிதி ஸ்டாலின் என்ற ஒரு தலைவன் எனவே என்னுடைய ஆதரவு என்னுடைய அருள் உதயநிதிக்குத்தான் என்று ராமரே இன்னைக்கு எங்க அண்ணா உதயநிதிக்கு அருள் திமுக அருள் இந்தியாக்கு அருள் அதனால பாஜக சொல்றேன் ராமர் சொல்ல ஏமாற்ற முடியாது எனவே நான் அண்ணாமலைக்கு சொல்றேன் உங்க சோழிய முடிக்க போறதே உங்க சோழிய முடிக்க போறதே ராமர் தான் இந்த விஷயத்தை யாரும் பேச மாட்டாங்க நான் பேசுறேன் ராமர் தான் முடிக்க போறாரு உங்க விஷயத்து சோழியை முடிக்க போறதே ராமர் தான் நீ ராமர பேர் சொல்லி ஊரையா மாத்தி கடவுள் எத்தனை வந்து அரசியலா பண்றீங்க ஏண்டா அந்த ராமர் தான்டா அவங்களோட செருப்பால் அடிக்க போறாரு எனவே நான் அண்ணாமலைக்கு சொல்றேன் திமுக வந்து தோக்க சொல்லுவாங்க திமுக மனர் தோக்க சொல்லுவாங்க நீ பேசினதுன்னு வச்சுக்கா என்ன என்ன சொல்றது ஃபார் எவ்ரி ஆக்ஷன் தெர் இஸ் அன் ஈக்குவல் அண்ட் ஆப்போசிட் ரியாக்ஷன் அகாடமி டு த நியூட்டன்ஸ் அண்ணாமலை இவரோட வெரி வெரி எஜுகேட்டட் இவரோட எக்ஸ் ஐபிஎஃப் போலீஸ் ஆஃபீஸர் இவரோட வெரி வெரி ஃபுளுயன்சி இன் இங்கிலீஷ் ஓகே யூ நோ தட் நியூட்டன்ஸ் நோ உன்னுடைய கேப் மாறி முள்ள மாறி முற்றோக்கி லக்காடித்தனமான இந்த ஆக்ஷனுக்கு திமுக தொண்டன் கொடுக்க போற ரியாக்ஷன் என்ன தெரியுமா இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல திமுக தொண்டன் கொடுக்க போற ரியாக்ஷன் உன் சோழி அரசியல் முடிக்க போறாங்க அடியோடு வேறு அறக்க போறாங்க அதுக்கு முன்னால அதுக்கு முன்னால உன் பாஜக காரமாக உன் கதையை முடிக்கிறான்டா உன் பாரதிய ஜனதா கட்சி சங்கி அண்ணாமலையை கதையை முடிக்கிறான் பாஜக கதையும் முடிகிறோம் நீங்க போட்ட இந்த பிராடு தனமான அரசியல் தமிழ்நாட்டில் நீங்க பண்ண அத்தனை கெப் மாதிரி தனமான அரசியல் பாஜக இந்த பார்லிமெண்ட் எலக்ஷன் திமுக தொண்டன் திமுக உடன்பிறப்பு முடிவுருவை முடிவுருவை எழுதுவான் உங்களுக்கு ஃபுல் ஸ்டாப் வைக்க போறது திமுக தொண்டன் அதற்கு தலைமை தாங்க போவர் நாளைய தமிழகத்தின் விடிவெள்ளி மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் என்பதை தெரிவித்துக் கொண்டு அண்ணாமலை ஆனா எத்திமுகாகாரே எத்திமுகாகோ தேடல டோக்கஷுவ நான் நீ பேசற பாயே அந்த மாதிரி முள்ள மாதிரி முச்சோக்கி பேச்சலாம் பேசாத பரதமர் வராராம் பொது குட்டத்துக்கு அவரே போய் தான் பேசப் போறாரு ஆத்தா ஏ ஜாதாயே அம் சப் ஆப அக்கவுண்ட் மே 50 லக்ஸ் தாலும்கா ஆரேக பார் பாரதி ஜந்தா கா பார்ட்டி தோ டெல்லி மே கவர்மெண்ட் மே બેட்னா ஹே மே தோ 3rd டைம் பிரைம் मिनिस्टर குச்சிய மே બેட்னா ஹே ஆப்தோ முஜே தோ என்ன சொல்ற புரியுதா இன்னொரு முறை என்ன டோட்டல் இந்தியாவையும் உங்களையும் ராமரையும் அதானிக்கு வித்துட்டு நான் தீவுக்கு போயிடுறேன் நாசமா போங்க நாசமா போனவன் அண்ணாமலைக்கு என்ன முடிவு எழுத போறது பாஜகவினர் அதனால நம்ம கட்சிகள் யாரும் அண்ணாமலை எங்கன்னா பார்த்தா ஒரு நூறு இருநூறுவா கொடுங்க அந்த பிச்சைக்கார மாதிரி நான் பாக்கத்தை பைத்துக்காரன் சேவிங் கீவிங் பண்ணிக்கிட்டேன் ஓகேவா மீண்டும் நாளை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் குடியாத்தம் குமரன்